Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் 76 தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் 76, யது வம்சத்தினருடன் சால்வன் போர். பகவான் கிருஷ்ணர் மனிதனாக அவதரித்து புரிந்த பல லீலைகளை பற்றி கூறி வந்த சுகதேவ கோஸ்வாமி யது வம்சத்தினருக்கும் சால்வன் என்ற பெயருடைய அரக்கனுக்கும் இடையே நடைபெற்ற போரை பற்றியும் கூறினார். சால்வனிடம் சௌபா என்ற பெயருடைய அதிசய விமானம் ஒன்று இருந்தது. மன்னனான சால்வன் சிசுபாலனின் நெருங்கிய நண்பன். சிசுபாலன் ருக்மிணியை மணக்கும் நோக்கத்தோடு சென்றபோது அவனின் குழுவில் சால்வனும் இருந்தான். யது வம்சத்தினருடன் ஏற்பட்ட போரில் சால்வன் தோல்வியுற்றான். அப்போது அவன் வருங்காலத்தில் யது வம்சத்தை நிர்மூலமாக்குவதாக எல்லா அரசர்களின் முன்னிலையிலும் சூளுரைத்தான். ருக்மிணியின் சுயம்பரத்தின் போது ஏற்பட்ட தோல்வியின் காரணமாக கிருஷ்ணரிடம் சால்வன் தீராத பகை உணர்வு கொண்டிருந்தான். கிருஷ்ணரை கொல்வதாகவும் அவன் மூடத்தனமாக முடிவெடுத்திருந்தான். இவ்வாறான மூட அரக்கர்கள் தம் திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக சிவபெருமான் போன்ற ஒரு தேவரிடம் தஞ்சம் புகுவது வழக்கம். சால்வனும் பலம் பெறுவதற்காக சிவனின் பாத கமலங்களில் சரணடைந்தான். நாளொன்றிற்கு ஒரு பிடி சாம்பலை மட்டுமே உணவாக உட்கொள்வதென்று கடுமையான விரதத்தை மேற்கொண்டு அவன் சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்தான். கருணை மிகுந்தவரான சிவன் இவ்வாறு கடுமையான தவத்தை மேற்கொள்கிறவர்களிடம் எளிதில் கருணை காட்டுகிறார். எனவே ஓராண்டு காலம் கடும் தவம் இயற்றிய சால்வனிடம் அவர் திருப்தி கொண்டு அவன் வேண்டிய வரத்தை அளிக்க முன்வந்தான். தேவர்களாலும் அரக்கர்களாலும் மனிதர்களாலும் கந்தர்வர், நாகர், ராட்சசர் போன்றவர்களாலும் அழிக்க முடியாத ஒரு ஆகாய விமானம் வேண்டும் என்று சால்வன் சிவனிடம் பிரார்த்தித்தான். அதை எங்கும் செலுத்தும் திறன் பெற்று குறிப்பாக யது வம்சத்தினை அச்சுறுத்தும் வலிமையை அடைய வேண்டும் என்று சால்வன் சிவனிடம் வேண்டினான். சிவனிடம் வரம் பெற்ற சால்வன் மயனின் உதவியுடன் எவராலும் அழிக்கப்பட முடியாத இரும்பு விமானம் ஒன்றை செய்வித்தான். ஒரு பெரிய நகரத்தின் அளவிலான அந்த விமானம் மிக உயரத்தில் அதிவேகமாக பறக்கக்கூடியதாக இருந்ததால் யாரும் அதை கண்டு தாக்க முடியாமல் இருந்தது. யதுக்களிடம் தீராத பகையுணர்வு கொண்டிருந்த சால்வன் அவர்களை அழிக்கும் நோக்கத்துடன் சிவனிடம் அந்த விமானத்தை வேண்டி பெற்றால் விமானம் தயாரானவுடன் சால்வன் அதில் ஏறி அமர்ந்து துவாரகாபுரியை நோக்கி பறந்து சென்றான். ஆகாயத்திலிருந்து துவாரகா நகரை தாக்கிய சால்வன் தரையிலும் அந்நகரை சுற்றி படைகளை செலுத்தி முற்றுகையிட்டான். அவனின் படைகள் நகரின் அழகிய பகுதிகளை தாக்கி நகர வாயில்களையும் நீர்த்தேக்கங்களையும் மாட மாளிகைகளையும் நகரை சுற்றியிருந்த மதில்களையும் கேளிக்கை தலங்களையும் தகர்த்தன. தரைப்படையினர் இவ்வாறு தாக்கிய போது ஆகாய விமானம் பறந்ததால் எழுந்த புயற்காற்று எங்கும் தூசியை பரப்பியதால் ஆகாயம் இருண்டு போயிற்று. முன்பு திரிபுராசுரன் விளைவித்த இன்னல்களுக்கு சமமான தொல்லைகளை சால்வன் துவாரகா நகரில் விளைவித்தான். துவாரகா நகரின் மாவீரர்களின் பிரத்யும்னன் போன்ற சேனாதிபதிகளின் தலைமையில் சால்வனின் தரைப்படைகளையும் ஆகாய விமானத்தையும் தாக்கின. துவாரகையின் மக்கள் பட்ட துயரங்களை கண்ட பிரத்யும்னன் ரதத்தில் ஏறி மக்களிடையே சென்று அவர்களுக்கு தைரியமூட்டினான். அவனின் தலைமையின் கீழ் சாத்யகி, சாருதேஷ்ணன், சாம்பன் மற்றும் பிரத்யும்னனின் இளைய சகோதரர்களும் அக்ரூரர், கிருதவர்மர், பானுவிந்தர், கதர், சுகர், சாரணர் போன்றவர்களும் நகரிலிருந்து வெளிப்பட்டு சால்வனின் படைகளை தாக்கினார்கள். அவர்கள் எல்லோரும் சிறந்த போர் வீரர்கள். ஒவ்வொருவரும் ஆயிரக்கணக்கானவர்களோடு போரிட வல்லவர்கள். முழுமையாக ஆயுதம் தரித்து ரத, கஜ, துரக பதாதிகள் ஆயிரக்கணக்கில் உடன்வர அம்மாவீரர்கள் எதிரிகளை தாக்கினார்கள். அந்த யுத்தம் தேவாசுர யுத்தம் போல் காட்சியளித்தது. சால்வனின் விமானத்தில் மாயா சக்தியை பிரத்யும்னன் எதிர்க்கல் ஆனான். விமானத்தின் அதிசய சக்தியால் எங்கும் அடர்ந்த இருள் ஏற்பட்ட போது பிரத்யும்னன் அங்கே உதயசூரியனைப் போல் வந்து தோன்றினான். சூரியனை கண்டதும் இருள் நீங்குவது போல் பிரத்யும்னன் தோன்றியதும் சால்வனின் மாயா சக்திகள் மறைந்து போயின. பிரத்யும்னனின் பாணம் ஒவ்வொன்றும் இரும்பினாலான கூர்மையான நுனியையும் தங்கத்திலான இறகு போன்ற அடிப்பகுதியையும் கொண்டிருந்தது. இவ்வாறாக 25 அம்புகளை எய்து சால்வனின் சேனை தலைவனை பிரத்யும்னன் வெகுவாக காயப்படுத்தினான். பின்னர் அவன் சால்வனின் உடலை நோக்கி 100 பாணங்களை விடுத்தான். படைவீரர்கள் ஒவ்வொருவரையும் ஓர் அம்பால் துளைத்தும் ரதசாரதிகள் ஒவ்வொருவரையும் 10 அம்புகளை எய்தும் கொன்றான். யானைகளையும் குதிரைகளையும் ஒவ்வொன்றிற்கும் 3 அம்புகள் என்ற கணக்கில் எய்தி வீழ்த்தினான். பிரத்யும்னனின் சாகசத்தை கண்ட இரு தரப்பினரின் படை வீரர்களும் அவனின் வீரத்தை புகழ்ந்தார்கள். எனினும் சால்வனின் விமானம் தொடர்ந்து மாயாஜாலங்களை புரிந்து ஒரு சமயம் ஆகாயத்தில் பல விமானங்கள் இருப்பது போலவும் ஒரு சமயம் ஒன்றுமே இல்லாதது போலவும் தோன்றும். ஒரு சமயம் அது கண்ணுக்கு தெரிந்ததால் மறு சமயம் காணாமல் போகும். இந்த விசித்திரமான விமான யதுகுல வீரர்களை குழப்பமடைய செய்தது. அது சில சமயம் தரையிலும் சில சமயம் ஆகாயத்திலும் காணப்பட்டதால் சில சமயம் நீரில் மிதந்து கொண்டிருக்கும் அல்லது மலையின் உச்சியின் மேலிருக்கும். கனமும் ஒரு நிலையில்லாத அந்த விமானம் காட்டில் மின்மினி பூச்சி பறப்பது போல் ஆகாயத்தில் பறந்தது. எனினும் விமானத்தில் சால்வனை கண்டபோதெல்லாம் யதுகுல வீரர்கள் அவனை தாக்கினார்கள். அவர்கள் விடுத்த அம்புகள் சூரியனைப் போல் பிரகாசமுடையதாகவும் பாம்புகளின் நாக்கை போல் கொடியவையாகவும் விளங்கின. அவைகளால் தாக்குண்ட சால்வ வீரர்கள் நிலை குலைந்து போனார்கள். சால்வனும் அம்புகளின் கொடூரத்தை தாங்க முடியாமல் மூர்ச்சையுற்றான். சால்வனுக்காக போரிட்ட வீரர்களும் மிகுந்த பலசாலிகளாக இருந்ததால் அவர்கள் விடுத்த ஆயுதங்களும் யதுவம்ச வீரர்களை மிகவும் துன்புறுத்தின. என்றாலும் யதுக்கள் உறுதியுடன் நின்று வெற்றி அல்லது மரணம் என்ற குறிக்கோளுடன் போரிட்டார்கள். வீர மரணம் அடைந்ததால் சொர்க்கம் கிட்டும் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். சால்வனின் சேனாபதியின் பெயர் தியுமான் ஆகும். மிகுந்த சக்திசாலியான அவன் பிரத்யும்னனின் 25 பாணங்களால் தாக்குண்டாலும் தன் கதையினால் பிரத்யும்னனை கடுமையாக தாக்கி மூர்ச்சையடை செய்து பிரத்யும்னன் இறந்தான் என்று கோஷமிட்டான். பிரத்யும்னனுக்கும் சாரதியாக தாருகனின் மகன் பணியாற்றினான். வேத கால போர் முறைப்படி ரதத்தில் அமர்ந்து போர் செய்யும் வீரனும் சாரதியும் ஒருவரை ஒருவர் பாதுகாக்க வேண்டும். யுத்த களத்தில் அபாயகரமான சூழ்நிலைகளில் போர் செய்யும் வீரனை பாதுகாப்பாக இட்டு செல்வது சாரதியின் கடமையாகும். மூர்ச்சையடைந்த பிரத்யும்னனை சாரதியான தாருகனின் மகன் யுத்த பூமிக்கு வெளியே கொண்டு சென்றான். சிறிது நேரத்துக்கு பின் பிரத்யும்னன் மூர்ச்சை தெளிந்தபோது யுத்த பூமியை விட்டு தான் அகன்று வந்திருப்பதை கண்டு கோபம் கொண்டு சாரதியிடம் பின்வருமாறு பேசினான். சாரதியே, நீ வெறுக்கத்தக்க காரியத்தை செய்திருக்கிறாய். யுத்த களத்தை விட்டு என்னை ஏன் வெளியேற்றினாய்? நம் முன்னோர்கள் எவரும் இப்படி யுத்த பூமியை விட்டு வெளியேறியதில்லை. நீ இப்படி செய்து எனக்கு அழியாத இழிவை தேடி தந்து விட்டாய். போருக்கு அஞ்சி நான் ஓடிவிட்டதாக என்னை உலகம் பழிக்கும். நீ கோழை, ஆண்மையற்றவன். இப்போது நான் எந்த முகத்துடன் பெரியப்பா பலராமரையும் அப்பா கிருஷ்ணரையும் காண்பது? அவர்களுக்கு என்ன பதில் கூறுவது? என் சகோதர மனைவியர் என்னை பரிகாசிப்பார்கள். நீ எப்போது கோழையானாய் என்று கேலியாக பேசுவார்கள். சாரதி என்னை யுத்த பூமியில் இருந்து அகற்றி எனக்கு தீராத பழியை தேடி தந்து விட்டார். பிரத்யும்னனின் சாரதி கூறிய பதில், அன்பார்ந்த ஐயா, உம் ஆயுளில் அக்கறை கொண்டுள்ளவன் நான். ரதத்தில் அமர்ந்து போர் செய்யும் வீரனை காக்க வேண்டியது சாரதியின் கடமை.
எனவே உம்மை ஆபத்திலிருந்து காப்பாற்றியதை நான் தவறாக கருதவில்லை. நீர் யுத்த களத்தில் சிறந்த வீரர் என்றாலும் ஆபத்தில் ஒருவரை ஒருவர் காப்பது வீரனுக்கும் சாரதிக்கும் ஏற்பட்ட கடமை. யுத்த தர்மத்தை நான் அறிவேன். என் கடமையை நான் செய்தேன். எதிரி உம்மை எதிர்பாராமல் கதையால் பலமாக தாக்கியதால் நீர் நினைவிழந்தீர். எதிரிகளால் நீர் சூழப்பட்டிருந்த அந்த அபாயகரமான சூழ்நிலையில் நான் அவ்வாறு செய்ய வேண்டியதாயிற்று. பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் 76ஆம் அத்தியாயமான யது வம்சத்தினருடன் சால்வன் போர் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.